என்ன கண்ணு, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி மத்தியானத்துக்கு நம்ம வீட்டில் சுண்டல் குழம்பு, சுண்டல் கடலை குழம்பு. சாப்பாடு குக்கரில் வச்சாச்சு, ஒரு டம்ளர் அரிசி போட்டு. அதே சுண்டலில் கொஞ்சம் தாளித்து வச்சாச்சு. 5 மணிக்கு டீக்கு. சாப்பாடு கொஞ்சம் தான் வச்சுருக்கிறேன் சின்ன குக்கரில். நைட்டுக்கு அதே கடலை குழம்புல சப்பாத்தி. காலையில் உப்புமா செஞ்சு நானும் பேரனும் சாப்பிட்டுருவோம். கொஞ்சம் உப்புமா இருக்குது. இன்றைக்கி அவ்வளோதான் மத்தியான சாப்பாடு. நைட்டுக்கு தான் சப்பாத்தி சுடணும். நாங்கள் எந்த ஊருன்னு கேட்டிருந்தாங்க கமெண்டில். நாங்கள் சொந்த ஊர் வந்து ஈரோடு, இப்போ இருக்கிறது கேரளாவில். வேறு குட்டி விளையாண்டுட்ருக்குறான் ஒயர் கூடையில் எடுத்துகிட்டு. இங்கே அனீஷ் குட்டி, இங்கே பாரு, இங்கே பாரு, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய்.
ஹாய்
நல்லா சாப்பிடுங்க, நல்லா நல்லா சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிடல. எல்லா லட்ட சாப்பாடு இல்லைங்க.
சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க.
லட்ட சாப்பாடு இல்லைங்க.
பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு, பாய்.
பாய்.